அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. உங்களை கிழக்க பார்த்து நல்ல ஒரு கண்டம் வந்திருக்கு. இது உங்களுக்கு மெயின் ரோடு. நான் வண்டிகள் ஃபுல்லாக போயிட்டுருக்கு பாருங்கள். இது உங்களுக்கு மெயின் ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நுள்ளிவிளை பக்கம் குசவன் குழி நேரம் பாருங்கள். பக்கத்துலலாம் வீடு. இது உங்களுக்கு மெயின் ரோடு. நம்ம தோட்டி விட்டு திங்கள் சந்தை மெயின் ரோடு பார்த்துருங்க. இந்த ரோடு தான். இதுலேருந்து ஒரு 2-3 கண்டம் தாண்டி இருக்குது பார்த்துருங்க. ஒரு 12 சென்ட் வந்திருக்கு, விலைக்கு வந்திருக்கு. இந்த பாருங்கள், பஸ்ஸை பாருங்கள். இது உங்களுக்கு மெயின் ரோடு. நம்ம திங்கள் சந்தை to Thottiyoodu road, main road. இதில் இருக்க ஒரு 12 சென்ட் இருக்குது பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். பக்கத்தில் எல்லாம் வீடு தான். ஃபைனலாக 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு விலை 6 லட்ச ரூபா. ஒரு 12 சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இன்டர்லாக் ரோடு, டாரஸ் வர அளவில் உங்களுக்கு பெரிய பாதை. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி நடந்து வந்தால் போதும். ஒரு 100 அடி வந்தால் போதும். இந்த இடம் தான். ஆனால் வீட்டு மனை தானே. 12 சென்ட் கிழக்க பார்த்து கிடக்கு பார்த்துருங்க. அருமையான ஒரு கண்டம். இன்னும் ஒரு எல்லைக்கல் என்ன இருக்குது. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நிறைய வருமே தலைவர். இது ஒரு 60 அடி வராதா? 60 அடி ஃப்ரண்டேஜ்.
ஆ, வரும் வரும், தாராளம்.
60 அடி தாராளம் வரும் பார்த்துருங்க உங்களுக்கு ஃப்ரண்டேஜ்.
ரெண்டு வீடு போடலாம்.
ரெண்டு வீடு போடலாம்ல. ஒரு உங்களுக்கு விலை குறவு தான். ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. அருமையான ஒரு இடம். உங்களுக்கு மொட்டை வலை பக்கம், கண்டன்விளை பக்கம், உங்களுக்கு இரணியல் டு கண்டன்விளை, அடுத்தது கொசவன்குழி, அடுத்தது மொட்டை வலை, பேயங்குழி, நுள்ளி வலை, அப்படி லைனில் ஒரு பரசேரி அந்த லைனில் வரும். இந்த இடத்துக்கு பேர் உங்களுக்கு கொசவன்குழி. ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க, ஃபைனலாக கேட்குறாங்க. அருமையான ஒரு இடம். 2 பேருக்கு வீடு போடலாம். உங்களுக்கு ரோடு போட்டுட்ருக்காங்க பாருங்கள், தார் ரோடு. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.